ஆனந்தரே அருளானந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.
புனித ஜான் தி பிரிட்டோ, தமிழில் அருளானந்தர் என்று அழைக்கப்படும் இந்த புனிதர் போர்த்துகல் நாட்டில் உள்ள லிஸ்பன் நகரில் 1647ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் நாள் பிறந்தார். இவர் ஒரு இயேசு சபை குருவானவர். இந்திய கத்தோலிக்கர்களால் போர்ச்சுகீசிய பிரான்சிஸ் சவேரியார் என்று பாசத்துடன் அழைக்கப்படுபவர். இவர் இந்திய நாட்டுக்கு மறைப்பணியாளராக வந்து பணியாற்றி நமது தமிழ்நாட்டில் மறை சாட்சியாக தன் இன்னுயிரை பிப்ரவரி 4ஆம் நாள் 1693ஆம் ஆண்டு ஈந்தவர். இவரை திருத்தந்தை 9ஆம் பயஸ் 21 ஆகஸ்ட் 1853 அருளாளராக அறிவித்தார். இவர் 22 ஜூன் 1947 அன்று புனிதராக திருத்தந்தை 12ஆம் பயசால் உயர்த்தப்பட்டார். இவரது வாழ்க்கை வரலாறு, இவரால் நிகழ்ந்த அருங்குறிகள் போன்றவற்றை சுருக்கமாக அறிந்து கொள்வோம். இப்புனிதர் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவரது குடும்பம் அரசருக்கு வேண்டப்பட்ட குடும்பமாக இருந்தது. அவருக்கு சிறு வயதில் கொடிய நோய் தாக்கியது. புனித சவேரியாரின் பரிந்துரையால் அவர் குணம் பெற்றார். அவரது தாய் அவருக்கு நேர்ச்சை பண்ணியது போல அவருக்கு இயேசு சபை துறவியரின் ஆடை ஓராண்டுக்கு அணிவித்தார். அதிலிருந்து அவருக்கு இயேசு சபையில் சேரும் விருப்பம் ஏற்பட்டது. அவர் தனது 16ஆம் வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். புனித பிரான்சிஸ் சவேரியாரை தன் முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டார். 1673 குருப்பட்டம் பெற்ற பின் அவர் இந்தியாவுக்கு மறைபணியாற்ற அனுப்பப்பட்டார். அவர் கோவாவுக்கு தான் வந்து சேர்ந்தார். அங்கு புனித சவேரியாரின் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்தார். பிறகு இந்திய மொழிகளை கற்கத் தொடங்கினார். கோவாவில் தங்கியிருந்து இறுதி படிப்புகளை முடித்து கொண்டார். பின்னர் கேரளாவின் சில பகுதிகளில் மறைபர பணியாற்றினார். 1673 அவர் தமிழகத்தில் உள்ள மதுரைக்கு அருகிலுள்ள மறவ நாட்டில் நற்செய்தி அறிவிக்க துவங்கினார். அவர் அங்கிருந்து சாதி பிரிவுகளை அறிந்து கொண்டு உயர் சாதியினர், தாழ்ந்த சாதியினர் ஆகிய இரு பிரிவினரையும் மனமாற்றம் செய்திட விரும்பினார். அதற்காக அவர் தமிழ் மொழியை கற்றார். தென்னகத்து சந்நியாசிகளை போன்று நடையுடை பாவனைகளை மாற்றிக்கொண்டார். புலாலை தவிர்த்து மரக்கறி உணவுகளை உண்ணும் பழக்கத்தை மேற்கொண்டார். தனது பெயரை தமிழில் அருளானந்தர் என்று மாற்றிக்கொண்டார். அவர் பணி செய்த 4ஆம் ஆண்டில் அவர் பணியின் காரணமாக பட்ட கடும் துன்பங்களை கண்ட அவரது சபையின் தலைவர்கள் அவரை மீண்டும் போர்த்துகலுக்கே அனுப்பினர். சிறிது காலம் அங்கு மறை மாவட்டங்களில் பல்கலைக்கழகங்களில் பணியாற்றி மீண்டும் தான் பணி செய்ய விரும்பிய தமிழகத்திற்கே வர விருப்பம் தெரிவித்தார். தமிழகத்துக்கு வந்து தன் பணியை துவங்கினார். அந்த மண்ணில் அவர் 14 ஆண்டுகள் மிகுந்த சிரமங்களுக்கு இடையில் அவமானங்கள், பழிப்புரைகள் மத்தியில் தனது மறைபரப்பு பணியை எவ்வித தொய்வுமின்றி அனைத்து துன்பங்களையும் ஏற்று பணியாற்றினார். அவரால் பலரும் மனமாற்றம் பெற்றனர். அநேகருக்கு திருமுழுக்கு வழங்கி கிறிஸ்துவ மறையில் சேர்த்தார். ஆனால் அவரிடம் ஏராளமான தாழ்ந்த சாதியினரை வந்து சேர்ந்து அவரது போதனைகளை ஏற்று மனமாற்றம் பெற்றனர். இது அன்றிருந்த அரச குடும்பத்திற்கு பிடிக்கவில்லை. அவரை தங்கள் மத்தியில் நிலவிய சாதிய பிரிவுகளை குலைத்து விடுபவராக எண்ணி அவரை ஒரு அச்சுறுத்தலாக பார்த்தனர். அவர் தனது போதனைகளை எளிய மக்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் கத்தோலிக்க விசுவாசத்தையொட்டி மக்களுக்கு கற்பித்தார். அவரது உணவு, உடை, போதனை ஆகியவை அவருக்கு முன் தமிழ் மண்ணில் மறைபரப்ப பணியாற்றிய இத்தாலிய துறவி ராபர்ட் தே நோபிலியை ஒத்திருந்தது. அவரது போதனை மரப நாட்டு இளவலான தடியத்தேவரை மிகவும் கவர்ந்ததால் அவர் மனமாற்றம் பெற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஆயினும் அவருக்கு 5 மனைவியர் இருந்தனர். எனவே அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கும் முன்பாக முதல் மனைவியை தவிர மற்ற அனைவரையும் விலக்கிவிடச் சொன்னார். இது அரச குடும்பத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. தடியத்தேவரால் விலக்கி வைக்கப்பட்ட மனைவியருள் ஒருத்தி பக்கத்து நாடான ராமநாதபுரத்து அரசு சேதுபதியின் உறவினர். அவள் இதை எதிர்த்தாள். இது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலகமாக வெடித்தது. வன்முறைகளை தூண்டிவிட்டன. அருளானந்தரும் சில வேதியர்களும் சிறைபிடிக்கப்பட்டு ராமநாதபுரத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கே ராமநாதபுரத்திற்கு வடக்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓரியூர் என்ற இடத்தில் 4/2/1693 அவரது தலையை வெட்டி கொன்றனர். அவரை வெட்டி கொன்ற இடத்தில் இன்று அவரது பெயரால் பேராலயம் ஒன்று உள்ளது. அவரை கொன்ற இடத்தில் மண் இன்றும் சிவந்த நிறமாக இருப்பது ஒரு அருங்குறியே. இன்றும் ஏராளமான திருப்பயணிகளால் இத்திருத்தலமும் சிவந்த மண் இருக்கும் அந்த நிலமும் தரிசிக்கப்படுகின்றது. மக்கள் தங்களுக்கு வேண்டியதை இப்புனிதரின் பரிந்துரையால் பெற்று மகிழ்கின்றனர். ஏராளமான அறிகுறிகள் இந்த தலத்தில் நிகழ்கின்றன. பல தீராத நோய்கள் நலமடைகின்றன. அருளானந்தர் உயிருடன் இருந்தபோது நிகழ்ந்த அருங்குறிகள். அவர் தமிழகத்தில் மறைபர பணியாற்றிய போது அவரது மறைசாட்சி மரணத்திற்கு முன் அருங்குறியாற்றும் வார்த்தையும் இறைவன் அவருக்கு வழங்கினார். அவரது ஜெபத்தால் பல கொடிய நோய் கொண்டவர்கள் அற்புதமான விதத்தில் நலமடைந்தனர். இதுவே அங்கிருந்த அர்த்தனர்களின் கோபத்தை அதிகரித்தது.
இவர் அசுத்த ஆவியரின் துணை கொண்டு அதன் மூலம் அருங்குறியாற்றுகின்றார் என்று குற்றம் சாட்டினர். மறவ நாட்டு குறுநில மன்னன் தடியத்தேவனின் மனமாற்றத்திற்கு காரணமாக இருந்ததும் புனிதரின் அருங்குறியே. தடியத்தேவர் கொடிய நோய் ஒன்றில் அல்லலுற்ற வேளையில் புனித அருளானந்தர் அவருக்காக இறைவனிடம் ஜெபம் செய்தார். அந்த ஜெபத்தின் பயனாக அம்மன்னன் நலமடைந்தான். அதன் பின்னரே அவன் மனமாற்றம் பெற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டான்.
ஆனந்தரே அருளானந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.